இந்த வீடியோவில் நம்ம overlock மிஷினில் எப்படி ஒரு முறையாக நூல் கோர்க்கிறோம்னு பார்க்க போகிறோம். overlock மிஷினை பொறுத்தவரை 3 thread, 4 thread, 5 thread, single needle, dual needle, multi நீடில்னு நிறைய வகையான overlock மிஷின்கள் இருக்குது. இப்போ இந்த மேனுவல் 3 thread overlock மிஷினில் எப்படி நூல் கோர்க்கிறதுன்னு உங்களுக்கு நான் தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த 3 thread manual overlock மிஷினை பொறுத்த வரைக்கும் இதுதான் ஃபஸ்ட்டு த்ரெட்டு, இது செகண்ட் த்ரெட்டு, இது தேர்டு த்ரெட்டு. ஃபஸ்ட்டு நூல் கோர்க்கிறது கொஞ்சம் கஷ்டம், ரெண்டாவது நூல் கோர்க்கிறது ரொம்ப ஈஸி, ஆனால் மூணாவது நூல் கோர்க்கிறது ரொம்ப கஷ்டம். இப்போ நான் மொதல் நூலோட ஒரு முனையை எடுத்துக்கிட்டு overlock spool பின் ஸ்டாண்டு மேலே இருக்கிற கொக்கி வழியாக கொண்டு வந்துடுவோம். அடுத்தபடியாக மிஷின் மேலே ஒரு டென்ஷன் செட் இருக்கும். அந்த டென்ஷன் செட்டில் உள்ள ஹோலில் கீழே இருந்து மேலே கொண்டு வந்துக்கிட்டு அடுத்த ஹோலில் நம்ம எடுத்துக்கிட்ட நூலை மேலே இருந்து கீழே கொண்டு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஹோல் இருக்கும். அந்த ஹோலில் மேலேருந்து கீழே கொண்டு வந்துக்கிட்டு இந்த டென்ஷன் டிஸ்க்குக்கு உள்வழியாக கொண்டு வந்து அதே டென்ஷன் டிஸ்கில் உள்ள இந்த ஹோலில் நூலை கொண்டு வரணும். இப்போ இந்த கிளாம்பில் நூலை உள்ளே விட்டுக்குருவோம். இந்த கிளாம்பில் நூலை உள்ளே விட்ட பிறகு இடுக்கியை வச்சு கிளாம்பில் சென்டராக உள்ளே விட்டு அந்த நூலை மேலே இழுத்து இந்த டேக் ஆஃப் லிவரில் சொருகிக்கிடுவோம். அடுத்தபடியாக நம்ம எடுத்துக்கிட்ட நூலோட ஒரு முனையை இடுக்கியை வச்சு இந்த லூப்பரில் ஃபஸ்ட்டு பின்பகுதி வழியாக முன்பகுதிக்கு கொண்டு வந்துக்கிட்டு அடுத்து நூலை அதே லூப்பரில் முன்பகுதியில் விட்டுட்டு பின்பகுதியில் இழுத்துடணும். இப்போ overlock மிஷினில் ஒரு நூல் கோர்த்தாச்சு. அடுத்ததாக ரெண்டாவது நூலோட ஒரு முனையை எடுத்துக்கிட்டு அந்த overlock ஸ்பூல் பின் ஸ்டாண்டு மேலே இருக்கிற கொக்கி வழியாக கொண்டு வந்துடுவோம். இப்போ overlock machine மேலே இருக்கிற டென்ஷன் செட்டில் இன்னொரு ஹோல் இருக்கும். அந்த ஹோலில் கீழேருந்து மேலே கொண்டு வந்துக்கிட்டு அடுத்தபடியாக இந்த டென்ஷன் டிஸ்க் உள் வழியாக கொண்டு வரணும். பிறகு அதே டென்ஷன் செட் பக்கம் இருக்கிற ஹோலில் மேல் வழியாக கீழே கொண்டு வந்துக்கிடுவோம். அடுத்ததாக இங்கே ஒரு டேக் ஆஃப் லிவர் இருக்கும். அந்த லிவரில் இருக்கிற ஹோலில் நம்ம எடுத்துக்கிட்ட நூலோட ஒரு முனையை முன்னாடி கொடுத்து பின்னாடி கொண்டு வந்துக்கிட்டு பிறகு இந்த கிளாம்பில் உள்ள ஹோலில் நூலை பின்னாடி விட்டு முன்னாடி கொண்டு வந்துடுவோம். இங்கே ஒரு சின்ன டென்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ நான் செய்கிற மாதிரி நூலை ஃபஸ்ட்டு கிளிப்புக்கு உள்ளே லெஃப்ட் சைடு கொண்டு வந்து அந்த டென்ஷன் டிஸ்க்குக்கு உள்ளே விட்டு அடுத்ததாக ரைட் வழியாக எடுக்கணும். ஃபைனலாக இந்த நூலை இடுக்கி யூஸ் பண்ணி நீரில் கோர்த்துருவோம்.
இந்த மூணாவது நூலை கோர்க்கிறது நல்லா கவனமாக கேளுங்க. இப்போ மூணாவது நூலோட ஒரு முனையை எடுத்துக்கிட்டு அந்த ஓவர்லாக் ஸ்பூல் பின் ஸ்டாண்டு மேலே இருக்கிற கொக்கி வழியாக கொண்டு வந்துடுவோம். அடுத்தபடியாக ஓவர்லாக் மிஷினோட பின்பகுதியில் இருக்கிற இந்த பாட்டில் ஒரு ஹோல் இருக்கும். அந்த ஹோலில் நூலை ரைட் சைடு வழியாக உள்ளே விட்டுட்டு அடுத்து லெஃப்ட் சைடு வழியாக வெளியில் எடுத்துருவோம். அடுத்ததாக ஓவர்லாக் மிஷினில் உள்ள அந்த டோரில் ஒரு ஹோல் இருக்கும். அந்த ஹோலில் நூலை உள்ளே விட்டு கொண்டு வந்துக்கிடுவோம். டோருக்கு உள்ள மறைமுகமாக இருக்கிற இந்த டென்ஷன் செட்டில் ஒரு ஹோல் இருக்கும். அந்த ஹோலில் நூலை பின்பகுதியில் விட்டு முன்பகுதி கொண்டு வந்துடுவோம். இப்போ நூலை இந்த டென்ஷன் செட் மேலே கொண்டு வந்து டென்ஷன் டிஸ்க்குக்கு உள்ளே விடணும். அடுத்தபடியாக ஓவர்லாக் மிஷினோட பாடியில் ஒரு 1.25 இன்ச்சுக்கு ஒரு பெரிய ஹோல் இருக்கும். அந்த ஹோலில் பின்னாடி இருந்து முன்னாடி கொண்டு வரணும். இந்த ஹோலில் நூலை கொண்டு வர உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் ஒரு பெரிய சைஸ் ஊசியில் நம்ம எடுத்துக்கிட்ட நூலோட ஒரு முனையை கோர்த்துக்கிட்டு அந்த ஊசியை இப்படி பின்பக்கமாக ஹோல்குள்ளே விட்டால் ஊசியோட நூல் கோர்த்த மறுமுனை நமக்கு வெளியில் வந்துடும். நூல் வெளியே வந்ததும் இந்த பாட்டுக்கு உள் வழியாக கொடுத்து நூலை வெளியில் எடுத்துக்கிட்டு அந்த இடுக்கியை வச்சு இந்த பாட் உள்ள ஒரு கொக்கி மாதிரி இருக்கும். அந்த கொக்கியில் நூலை சொருகிக்கிடுவோம். அடுத்தபடியாக இந்த லூப்பரில் கீழே உள்ள ஹோலில் நூலை பின்பக்கமாக விட்டு முன்பக்கமாக எடுத்துக்கிட்டு பிறகு லூப்பரில் மேலே இருக்கிற ஹோலில் நூலை முன்பக்கமாக விட்டு வெளியில் எடுத்துக்கிடுவோம். இப்போ நம்ம ஓவர்லாக் மிஷினில் 3 நூலுமே கோர்த்தாச்சு. ஓவர்லாக் மிஷினில் 3 நூலுமே கோர்த்த பிறகு அந்த 3 நூலையும் கையில் பிடிச்சிக்கிட்டு நம்ம மிஷினில் உள்ள பேலன்ஸ் வீலை ஒரு 10 சுற்று பின்னாடி சுற்றி த்ரெட் லாக் ஆன பிறகு அந்த கையில் பிடிச்சி 3 நூலை நம்ம சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணிடுவோம். இல்லைன்னா மீதம் இருக்கிற நூல் அனைத்துமே ஓவர்லாக்கில் இருக்கிற சுழற்சியான பாட்டில் சிக்கி நமக்கு மிஷினை டைட்டாக்கி ஓட விடாது. இந்த 3 த்ரெட் மேனுவல் ஓவர்லாக்கில் எப்படி ஒரு முறையாக நூல் கோர்க்கிறதுன்னு உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொன்னேன். இந்த மேனுவல் 3 த்ரெட் ஓவர்லாக்கில் நீங்கள் நூல் கோர்க்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த இடுக்கி உங்கள்கிட்ட இருக்கணும். அப்படி இல்லைன்னா நூல் கோர்க்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நீங்கள் மிஷின் வாங்கும் போதே இந்த இடுக்கி உங்கள் கூட கொடுத்துருப்பாங்க. அப்படி இல்லைன்னா ஸ்பேராக ஒன்று எப்போவுமே வாங்கி வச்சுக்கோங்க. சப்போஸ் இந்த இடுக்கி தொலைஞ்சாலோ இல்லை காணாமல் போனாலோ அந்த ஸ்பேராக இருக்க இடுக்கி யூஸ் பண்ணி நீங்கள் நூல் கோர்த்துக்கலாம். நிறைய பேர் ஓவர்லாக் வாங்காததுக்கு காரணம் என்னென்னா, இந்த நூல் கோர்க்காததே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இதனாலேயே நான் overlock வாங்க பயப்படுறேன் அப்படின்னு கமாண்டில் சொல்லியிருந்தீங்க. அப்படி கமாண்டில் கேட்டவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.